மாப்பிள்ளை நான் தான், ஆனால் சட்டை அமைச்சருடையது என படையப்பா படத்தின் வசனத்தை பேசி கடலூர் காங்கிரஸ் வேட்பாளர் விஷ்ணு பிரசாத் வாக்கு சேகரித்தார். கடலூரில் நடைபெற்ற செயல் வீரர்கள் கூட்டத்தில் பேசிய அவர், கடலூர் நாடாளுமன்ற தொகுதியின் வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட உடனேயே தனது வெற்றிக்காக அமைச்சர் MRK பன்னீர்செல்வத்திடம் சரணடைந்து விட்டேன் என்றார். அவரை விட்டால் எனக்கு ஏது கதி என சரணாகதி ஆகிவிட்டேன் என்றும், என்ன செய்ய வேண்டுமோ அதை அமைச்சர் செய்வார் என்று விஷ்ணு பிரசாத் தெரிவித்தார்.
எனக்கு ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சி என்னவென்று சொன்னால், என் அருமை அண்ணன் திரு MRKP அவர்களிடம் நான் சரணடைகின்றேன். அவரை விட்டால் எனக்கு ஏது கதி என்ற அளவிலே, ஏன்னா அவரை நம்பி வந்துவிட்டேன். என்ன செய்யணுமோ அதை அவர்கள் செய்வார்கள். படத்துல வர மாதிரி இந்த படத்துக்கு நான் தான் கதாநாயகன், நான் தான் மாப்பிள்ளை. ஆனா அவர் போட்டிருக்கிற சட்டை அவரு. அவர் என்ன நினைத்தாலும் நடக்கும். அவர் வழியிலே நாங்கள் பின்பற்றுவோம். இந்த மக்களுக்காக நான் எந்நேரம் குரல் கொடுப்பேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.